சரி, அடுத்து ஒரு கேள்வி என்னன்னு கேட்டால், எல்லாம் சண்டை பிடிக்கிற விஷயமா வருது. சரி, அப்போ கமாலுதீன் மதனி அவர் ஒரு வீடியோ போட்டிருக்கார். அதை வச்சு அவர் கேட்குறாரு. என்ன கேட்குறாருன்னா, அந்த வார்த்தை நபிகள்னா அந்த வீடியோ என்கிட்ட இல்லை, என்ன நீங்கள் பார்த்துருப்பீங்க. நபிகள் சொன்னதைத்தான் பின்பற்ற வேண்டும் என்றால் உன் பெண்டாட்டியிடமா நபி சொன்னார்கள்? கமாலுதீன் கேட்குறார். நபித்தோழர்கள் வழியாகத்தானே உனக்கு கிடைத்தது என்று கமாலுதீன் மதனி சொல்கிறார். இது சரியான வாதமா அப்படின்னு என்ன செய்கிறாரு அவர்? ஒரு வாதத்தை நமக்கு எதிராக பேசியிருக்கிறார். அதாவது நபியை பின்பற்றுன்னு நம்ம சொல்கிறோம்ல, அதை கிண்டல் பண்ணுறாங்களாம். நபியை பின்பற்றணும் நபி அவன்கிட்ட சொன்னார், நபி உங்ககிட்ட வந்து நான் தான் இந்த ரசூல்லான்னு உன்கிட்ட சொன்னாங்களா? அது கூட உன் பொண்டாட்டி நம்ம சொன்னான்னு கேட்குறாரு. கொச்சியா கேவலமான வார்த்தையை சொல்கிறார். உனக்கு சொன்னாங்களான்னு கேட்டிருக்கலாம். சரி, தொலைஞ்சிட்டு போகுது, அவருடைய தன்மைன்னு விட்டுருவோம். வாதத்துக்கு வருவோம். இப்போ நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னதை வந்து யார் வழியாக அறிஞ்சிக்கிட்டோம்? நபித்தோழர் வழியாக தான் அறிஞ்சிக்கிட்டோம். நபியே உன்கிட்ட சொன்னாங்களான்னு கேட்குறாருல. இந்த வாதத்தில் உண்மையாக இருந்தால் இப்போ நான் திருப்பி கேட்குறேன், அப்போ நபித்தோழர்கள் கமாலுதீன் மதனிட்ட சொன்னாங்களா? உன் பொண்டாட்ட சொன்னான்னு கேட்க மாட்டேன், உங்ககிட்டே கேட்பேன். கமாலுதீன் மதனிட்ட வந்து நபித்தோழர் அபூபக்கர் உமர்லாம் வந்து கமாலுதீன் மதனிக்கு சொன்னாங்களா? உனக்கு எப்படி தெரிஞ்சு? நபியும் உங்ககிட்ட சொல்லலை, நபி தோழரும் சொல்லவில்லை, தாபியன்களும் உனக்கு சொல்லவில்லை, தாபியன்களும் சொல்லவில்லை, உனக்கு உங்க அப்பன் பாட்டன் தான் சொன்னான். அப்போ நீ சொல்கிற வாத பிரகாரம் அப்பன் பாட்டனை பின்பற்றுப்போ. என்ன சொல்கிற? யார் யார் நமக்கு சொன்னார்களோ அவர்களை தான் பின்பற்றணுங்கிறீங்களா? நபி என்கிட்ட சொல்லலை, சரி, அதனால் நபியை பின்பற்ற வேணாம், சஹாபியை பின்பற்றணுங்கிற, சரி பின்பற்றுவோம். சஹாபியை நேரம் நம்மகிட்ட சொல்லலையே, அப்போ நீ என்ன தாபியா? அப்போ நீ தாபி சமுதாயத்தில் உள்ள ஆளா நீ? அப்போ வந்து சஹாபி உங்கள்கிட்ட என்ன சொன்ன, சஹாபி உங்கள்கிட்ட சொன்னார், சஹாபி எங்கடா உன்கிட்ட சொன்னாங்க? சஹாபி உங்ககிட்ட சொல்லலை. நபி என்கிட்ட எப்படி சொல்லவில்லையோ அதே மாதிரி சஹாபி உங்ககிட்ட சொல்லவில்லை. அப்போ உனக்கும் எனக்கும் சொன்னது யாரு? அப்பன் பாட்டன் தான். அப்பன்னு நீ என்ன செய்யணும்? எல்லா மக்களுக்கும் நாம் நபியை பார்க்கவில்லை, சஹாபாக்கள் பார்க்கவில்லை, அவங்க சொன்னதை கேட்கவில்லை. அவங்க சொன்னாங்க, நமக்கு யார் சொன்னார்கள்? நம்ம வாப்பா சொன்னார்கள். அதனால வாப்பா பின்பற்றுங்க. அப்போ வாப்பா சொன்ன எல்லா மார்க்குன்னு சொல்லு பார்ப்போம். இது ஒரு வாதம்னு பேசுகிறேன். குரான் யார் வழியாக வந்தாலும் நபி சொன்னால் நம்ம காரண காரியம் நம்பிட்டோம்னு சொன்னால் அங்கவே நின்ற வேண்டியதானே. நமக்கு யார் வழியாக கிடைச்சாலும் அவர் தான் சொன்னார் என்பதை நம்ம நம்பிவிட்டோம் என்று சொன்னால் அவர் பின்பற்றிட வேண்டியதானே. அப்போ நீ நம்பி சொன்ன நம்பலப்ப சஹாபி சொன்ன நம்புனதுனால தான் நம்பி இருக்கிற அப்படியா? அதனால இந்த வாதத்தை யார் செஞ்சாலும் சரிதான். இதை கேட்குறாங்க நிறைய சுன்ன ஜமாத்துக்காரன் கேட்டாங்க, நபி உன்கிட்ட சொன்னாரான்னு கேட்டாங்க. அதை இவர் கேட்கிறார், நபி என்கிட்ட சொல்லலப்ப, நபி தோழரும் என்கிட்ட சொல்லலையே. நபி தோழர் என்கிட்ட சொல்லியிருந்தா தானே இந்த கேள்வி கேட்கலாம். நபி தோழரும் அவர் அடுத்த தலைமுறை தான் சொன்னார், அவங்க அடுத்த தலைமுறை தான் சொன்னாங்க, அவங்க அடுத்த மக்களுக்கு சொன்னார்கள். கடைசி நமக்கு சொன்ன யாருன்னு கேட்டால் நம்ம அஜர்த்து நம்ம வாப்பா அம்மாவும் தான் சொன்னாங்க. அப்போ அஜர்த்து மார்கள் சொன்னாலாம் கேளுங்க, கத்தான் பார்த்து எல்லாம் அவர் தான் சொல்லிட்டு போனார். பின்பற்றுவோமா? இதெல்லாம் ஒரு வாதம்னு பேசுகிறார் மதீனாவில் படித்தவர். இதெல்லாம் ஒரு வாதம்னு பேசுகிறார் மதீனாவில் படித்தவர். சரி வாங்க, அடுத்து ஒன்றுன்னு கேட்டால்.